அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கழுதை. கதையாசிரியர் வளவ துரையன். கதை பதிவு அக்டோபர் 31, 2017. அன்றைய காலகட்டத்தில் பல்வேறு கிராமப்புறங்களிலும் துணிகளை சுமப்பதற்காகவும் பொதி சுமப்பதற்காகவும் கழுதைகளை பயன்படுத்தி வந்தன. அன்றைய காலகட்டத்தில் துணி துவைப்பவர்கள் கழுதைகளை வீட்டு விலங்காக பயன்படுத்தி வந்தன. கழுதைகள் மேல் துணிகளை வைத்து சவாரியாக பயன்படுத்தி வந்தன. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு வீடுகளில் நாம் பார்க்க முடியாத அரிய விலங்காக தான் இப்பொழுது கழுதை இருக்கின்றன. ஏனென்றால் மிருகங்காட்சி சாலைகளில் கூட கழுதைகள் இடம்பெறவில்லை. அதனால் இந்த கழுதைகள் இனமே அழிந்து வருகின்ற நிலைமையில் தான் உள்ளது. இன்றைய சிறுகதையிலும் மிருகங்காட்சி சாலைக்கு சென்ற வேலன் கழுதையை கண்டானா இல்லையா? அப்படி கழுதையை காணவில்லை என்றால் அவன் எங்கு சென்றுதான் கழுதையை கண்டான் என்பதை நாம் இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். திடீரென்று வேலன் அந்த கேள்வியை கேட்பான் என்று முத்துசாமி எதிர்பார்க்கவில்லை. அவனுக்கு என்ன பதில் சொல்வதென தெரியாமல் முத்துசாமி சற்று நேரம் அகழியில் கிடந்த முதலைகளை பார்த்தான். யாரை பற்றி கவலைப்படாமல் 4 ஒட்டகச் சிவிங்கிகள் சுற்றி கொண்டிருந்தன. இங்கிருந்து பார்த்தாலே தெரியும் வண்ணம் உள்ள புலிகளின் கூண்டருகில் நல்ல கூட்டம் இருந்தது. கடந்த மாதம் வந்த புதுவரவான வெள்ளை புலியும் ஒரு காரணம். சிறுவர்களுக்கான ரயில் வண்டி ஓடிக்கொண்டிருந்தது. நிழல் தரும் பெரிய தூங்க மூஞ்சி மரல்களின் கிளைகளில் உட்கார்ந்திருந்த காக்கைகளை கூண்டில் இருந்த பஞ்சவர்ண கிளிகள் பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தன. சரி வா, கடிகாரங்களை பார்க்க போகலாம் என்று மகன் வேலனின் கையை பிடித்து இழுத்து கொண்டு நடந்தான் முத்துசாமி. நீ இன்னும் என் கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தான் வேலன். ஆமா, நீ என்ன கேட்ட என்றான் முத்துசாமி. இல்லப்பா, இங்கே எல்லாம் இருக்கு, கழுதை மட்டும் காணோம். விடை தெரியாமல் தத்தளித்த முத்துசாமி, இங்கே இருக்காதடா, இது விலங்குகளின் காட்சி சாலை என்று பதில் கூறினான். ஏம்பா, கழுதையும் விலங்குதானே, வீட்டு விலங்கு இல்லையா? இல்லடா, இங்க பல அதிசய மிருகங்களை தான் வைப்பாங்க. கழுதையும் அதிசயம்தான்ப்பா. அதுக்கு இருக்கிற மாதிரி மூக்குல வெள்ளையா எதுக்கு இருக்கு? இருக்கலாம்டா. இங்க ஆடு மாடு குதிரை எல்லாம் இல்ல பாத்தியா? அதெல்லாம் எல்லா இடத்துலயும் பார்க்க கூடியது. ஆனா இந்த ஊர்ல கழுதைய காணோமே. இது நகரண்டா, கிராமத்துக்கு போனா பார்க்கலாம். நாம எப்ப கிராமத்துக்கு போவோம்? 4-5 வருஷமா தான் போகலாம். இந்த வருஷம் நிச்சயம் போவோம் என்றான் முத்துசாமி. அங்க எனக்கு கழுதையை காட்டுறியா என்று கேட்ட வேலனிடம் கண்டிப்பா என்று பதில் கூறினான் முத்துசாமி. இரவு வீட்டுக்கு சென்றவுடன் மனைவி மலர்விழியிடம், மலரு, இன்னைக்கு வேலன் என்ன கேட்டான் கேளு என்று முத்துசாமி மனைவியும் வேலன் பேசுவதை ஆர்வத்துடன் கேட்டான். என்னடா கழுதைய பாக்குறதுல அவ்வளவு அவசியம் உனக்கு என்றாள் மலர்விழி. இல்லம்மா, புத்தகத்துல ASS என்ற படம் போட்டிருக்கு. பள்ளியில கழுதைன்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்கு தான் கேட்டேன்.
முத்துசாமியை பார்த்தாள் மலர்விழி. இந்த வருஷம் திருவிழாக்கு போக போறோம்ல, அங்க கழுதைய பார்த்தா போச்சு என்றான் முத்துசாமி. கிராமம் என்றதுமே தனக்கு ஓட்டு வீடு, அதன் பின்னால் உள்ள மாமரம், தென்னை மரம், கிணறு, பெரிய ஏரி, அதன் கரைகளில் உள்ள வேல மரங்களில் இருக்கும் குருவி கூடுகள், வயல்கள் எல்லாம் அவன் நினைவுக்கு வந்தன. பேருந்தில் சென்று மாலை 4 மணிக்கு இறங்கிய முத்துசாமியின் மகன் மனைவியுடன் தனது கிராமத்திற்கு 1 கிலோமீட்டர் மண் சாலையில் நடந்து கொண்டிருந்தான். சாலையின் ஓரம் சலசலத்துக் கொண்டிருந்த வாய்க்கால் நீரில் தலையை முங்கி முங்கி குளித்துக் கொண்டிருந்த காகங்களை வேலன் மகிழ்வாக பார்த்தான். அவனது முகத்தில் ஆனந்தம் தாண்டவமாடியது. தோட்டத்தில் கீச்சு கீச்சென்று கத்திக்கொண்டே ஓடிப்பிடிக்கும் அணில்களும் மேலும் கீழும் தலையாட்டும் ஓனாக்களும் பட்டாம்பூச்சிகளும் மரத்தில் கூடு கட்டியிருந்து பெயர் தெரியாத பறவைகளும் வேலனுக்கு புதிய உலகத்தை காண்பித்தன. மறுநாள் காலையிலே எழுந்தவுடன் அப்பா போகலாமா என்றான் வேலன். கிளம்பிய முத்துசாமியிடம், அப்பனும் பிள்ளையும் காலையில எங்கடா என்றான் அவன் அம்மா. வந்து சொல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே முத்துசாமி புறப்பட்டான். என்ன தம்பி எப்ப வந்தே? உன் புள்ளையா எவ்வளவு உயரமாயிட்டான் என்று வழியெல்லாம் விசாரித்தனர். 4-5 தெருக்களை தாண்டி கடைசி தெருவில் ஒரு குடிசையில் முன்னால் நின்று நாகசாமி நாகசாமி என்று குரல் கொடுத்தான் முத்துசாமி. உள்ளே இருந்து வந்தவன் முத்துசாமியின் வயதை ஒத்தவனாக இருந்தான். வா முத்து, வந்து உட்காரு என்று திண்ணையை காட்டினான். வேலன் உட்கார மனம் இல்லாமல் குடிசையின் பக்கத்து சந்தில் நுழைந்த தோட்டத்திற்கு போனான். என்ன முத்து, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. போனானே இவன் தான் உன் பையனா என்ற கேள்விகளை அடுக்கினான் நாகசாமி. நல்லா இருக்கேன்பா, நீ எப்படி இருக்க? வேலை எதுவும் கிடைச்சதா? ஒன்னும் இல்லப்பா, எல்லாரும் சிபாரிசு கேக்குறாங்க, பொழுத காலம் தள்ளுறதே கஷ்டமாயிருக்கு என்றான் நாகசாமி. போன வாரம் பூரா இந்த பையன் ஒரு நச்சரிப்புப்பா, அதான் இங்க கூட்டி வந்தேன். ஏன் தோட்டத்திலே கழுதங்க இல்ல என்றான் முத்துசாமி. கழுதைகளா? அதெல்லாம் போய் 2 வருஷமாச்சு என்றான் நாகசாமி. அப்புறம் தொழிலும் தோ பாரு என்று 4 சக்கர வண்டியை காண்பித்து நாகசாமி சொன்னான். இப்ப ஆத்துக்கு போறது குனி வைக்கிறதும் வெள்ளாழ்வி வைக்கிறதும் எல்லாம் இல்லப்பா. அப்புறம் என்று கேட்டான் முத்துசாமி. எல்லாரும் பாலிஸ்டர் இல்லைன்னா டெரிகாட்டன் தான் அவங்க அவங்களை துவச்சிக்கிறாங்க, கரண்டில் வச்சு அயன் பண்ணிக்கிறாங்க. சில வீட்டுல பெட்டி போட மட்டும் இந்த வண்டியில தினம் நகரத்துக்கு போய்வேன். இப்ப எல்லாம் கழுதைக்கு வேலை இல்லை என்பதை கேட்ட முத்துசாமிக்கு ஆச்சரியமும் வேலனுக்கு வருத்தம் வந்தன. உடனே வேலன், அப்பா நீ கழுதையை காட்சி சாலையில வைக்கணும்னு கடிதம் எழுதுப்பா என்றான். இன்றைய சிறுகதையில் சொன்னது போல் மிருக காட்சி சாலைகளில் கழுதைகளை வைப்பதில்லை. கிராமப்புறங்களிலுமே கழுதைகள் இப்பொழுது அதிகமாக இருப்பதில்லை. ஒரு சில இடங்களில் மட்டுமே கழுதைகளை நாம் காண முடியும். தன் மகன் வேலனுக்கு கழுதையை காண்பிக்க வந்த முத்துசாமிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கழுதைகளை காணவில்லை. தன் மகன் வேலனுக்கு கழுதைகளை காட்டிக் கொடுக்க வந்த முத்துசாமிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வேலன் கூறுவதை போன்ற மிருகக்காட்சி சாலைகளில் கழுதைகளையும் இனி அதிசய பொருளாகத்தான் வைக்க வேண்டும். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.